மயிலிட்டி துறைமுகத்தை நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் இம்முறை அதற்கான இருநூத்தி எண்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கோம். அந்த வேலைகளை நாங்கள் வெகு கூடிய சீக்கிரமாக ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு இருக்கின்றோம். நூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் ரூபாய் செலவழித்து கொழும்புத்துறையில், அதாவது யாழ்ப்பாண கொழும்புத்துறையில் இருக்கின்ற துறைமுகத்தையும் நவீன துறைமுகமாக மாற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். நாங்கள் வாழைச்சேனை துறைமுகத்தை மேலும் விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை அடுத்த வருடம் ஆரம்பிக்க போகின்றோம். அதற்காக ஆயிரத்தி எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற பேசாலை பிரதேசத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது, தாங்களுக்கு ஒரு இறங்கு துறை ஒன்று தேவை என்று. அப்ப அந்த இறங்கு துறையை அமைப்பதற்கான நடவடிக்கைகளையும் நாங்கள் எதிர்வரும் காலங்களில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் இன்னொரு இன்னொரு பிரதேசமாக இருப்பதுதான் வேறு எதுவுமல்ல, குருநகர் பிரதேசம். குருநகர் பிரதேசம் என்பதே மீனவர்களுடைய பிரதேசம். அப்ப அந்த பிரதேசத்தில் ஆன ஒரு இறங்கு துறைமுகத்தையும் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதற்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நடைபெற்று வருகின்றது.